அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சாட்டை துரைமுருகன் மற்றும் காளியம்மாளின் அவசர சந்திப்பு, இந்த ஒரு தகவல் குறித்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய பிரம்மாண்ட பொதுக்கூட்டமான மே 18 இன எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு பார்த்தீங்கன்னா தற்போது நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் ஆயத்தமாயிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக சீமானவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த முறை கிட்டத்தட்ட 5 லட்சத்திற்கும் மேல ஆட்கள் கூடணும் அப்படின்னும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் கோயம்புத்தூர்ல நடக்கிற இந்த இன எழுச்சி பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கணும் அப்படின்றது தான் சீமானவர்களுடைய சிறப்பு கட்டளையாக வந்துட்டு இருக்கு. இந்த கட்டளைக்கு ஏற்றவாறு ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல அணி திரட்டணும் அப்படின்ற முயற்சியில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய சொந்த செலவுல வாகனங்கள்ல வந்துட்டு இருக்காங்க. மே மாதம் நடக்க போற இந்த இணையெழுச்சி பொதுக்கூட்டத்தில் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மேசிவ் கிரௌட் கூட போறாங்க அப்படின்னும், அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகம் நடத்திய விஜயோடைய பொதுக்கூட்டத்தில் நடந்த மாதிரியே ஒரு பெரிய மக்கள் வெள்ளம் அந்த இடத்துல திரள போறாங்க அப்படின்றதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய கள நிலவரமாகவும் இருக்கு. இதுல ஒரு பெரிய தரமான சம்பவம் என்ன அப்படின்னா, விலகிய முன்னாள் நிர்வாகிகளையும் ஒன்று திரட்டணும் அப்படின்ற முயற்சியில சாட்டை துரைமுருகன் ஒரு தனிப்படையோட ஒரு விஷயம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து மனஸ்தாபத்தின் காரணமாக வெளியேறிய நிர்வாகிகளை ஒன்று திரட்டணும் அப்படின்றதான் சாட்டை துரைமுருகனுக்கு கொடுக்கப்பட்ட வேலையாக இருக்கு. சீமானவர்கள் இந்த முறை இந்த மாநாட்டில் என்னென்ன விஷயங்களை பண்ண போறாரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து மனஸ்தாபத்தினால மட்டும் வெளியேறிய நிர்வாகிகளை அழைத்து மீண்டும் அவங்களை கட்சியில இணைய வைப்பது உண்டான வேலையை தான் தற்போது சீமானவர்கள் பண்ண போறாரு. இதனுடைய வெளிப்பாடாக தான் தற்போது இந்த ஒரு விஷயம் சாட்டை துரைமுருகனுக்கு கையளிக்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக சாட்டை துரைமுருகன் கொஞ்ச நாட்களாகவே முன்னாள் நிர்வாகிகளை போய் சந்திக்கிறதும் மனஸ்தாபத்தினால விலகிய பல நிர்வாகிகளை ஒன்று திரட்டி மீட்டிங் மாதிரியும் போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க சாட்டை துரைமுருகன் தற்போது செய்திருக்கக்கூடிய ஒரு தரமான சம்பவம் என்ன அப்படின்னா, காளியம்மாளை ஒரு அவசர சந்திப்பு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. காளியம்மாளும் இந்த சந்திப்பிற்கு ஒப்புக்கொண்ட நிலையில இவங்க இருவருமே பாத்தீங்கன்னா சீமானுடைய வீட்டில் தான் சந்திக்க போறாங்க அப்படின்றத தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. இதனால பிரஸ் கூட்டம் ஒரு பெரிய அளவுல சீமானுடைய வீட்டில் கூட போறாங்க அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஏற்கனவே இந்த இணையெழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு காளியம்மாளுக்கு தான் முதல் அழைப்பு போயிருச்சு அப்படின்னு ஒரு தகவல் வந்திருந்த நிலையில காளியம்மாளுடனான இந்த சந்திப்பு எந்த அளவுக்கு போய் முடிய போகுது அப்படின்றதும் எந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க பேச போறாங்க அப்படின்றதையும் இவங்க பேசி முடிச்சப்போ தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இவங்க பேசி முடிச்ச உடனே இந்த செய்தியாளர்கள் சந்திப்பை இவங்க பேசி முடிச்ச உடனே இவங்க என்னென்ன தகவல்களை பேசிக்கிட்டாங்க அப்படின்னு நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உரிமைகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.